பழைய வேளாங்கண்ணிக்கு வந்து ஒரு நடைப்பயணம், அதான் ஒரு சின்ன பிளாகாக போடுறேன், பாருங்கள். நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் அப்படியே அப்டேட்ஸ் வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் கொடுத்துட்ருப்பேன். ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதான் அப்படியே தியானம் பண்ண முடிச்சுட்டு பழைய வேளாங்கண்ணி போகலான்ட்டு வந்திருக்கோம். இங்கேருந்து ஸ்டார்டிங்கு பார்த்தீங்கன்னா எங்கே ஸ்டார்டிங் வெறும் மண்ணை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பழைய வேளாங்கண்ணி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து மண்ணு தான் இருக்கும். அதாவது யாராச்சும் ரொம்ப வேண்டிக்கிட்டு முட்டிக்கால் போட்டுட்டு இங்கிருந்து ப பழைய வேளாங்கண்ணி கோயில் வரைக்கும் முட்டிக்கால் போட்டே வருவாங்க வேண்டிக்கிட்டு, ரொம்ப பக்தியாக. சரி, அதனால தான் காமிச்சேன். நான் நைட்டில் போயிட்டுருக்கோம். சரி, அதனால தான் லைட் வெளிச்சம் ஃபுல்லாக இருக்குது. நிறையா பேர் கூட்டம், நிறையா கூட்டம் இருக்குது. இதுதான் முதல் ஸ்தலம். மொத்தம் பன்னெண்டு தலம் இருக்கும். கிளம்பியாச்சு. அடுத்து ரெண்டா ரெண்டாவது ஸ்தலம் இது. ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் வந்து நின்று ஜபம் சொல்லிட்டு போவாங்க. அது மாதிரி இது வந்து மூணாவது.
ഞങ്ങളുടെ പിതാവേ, അങ്ങയുടെ നാമം പൂജിതമാകണമേ. അങ്ങയുടെ രാജ്യം വരണമേ. അങ്ങയുടെ തിരുമനസ് സ്വർഗത്തിലെ പോലെ ഭൂമിയിലാണമേ.
அடுத்தது நாலாவது ஸ்தலம். பார்த்திங்கன்னா எல்லாம் முன்னாடி உக்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் கால் வலிக்கும். அதனால் ஒரு சிலர் வந்து ஸ்தலத்துலேயே முன்னாடி உக்காந்துருவாங்க. இது அஞ்சாவது. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். பாருங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் வந்து நின்று ஜபம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரே கேங்கு. அதனால கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நம்ம அப்படியே பார்த்துட்டு கிளம்பலாம்.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். இயேசு குருக்களை இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசுவின் உடல் தாயின் மடியில் தாங்கப்படுகிறது.
பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது
இயேசுவின் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது.
அப்பத்தை பிளந்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து.
மலை கோயிலில் வந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கு. உயிர்த்தெழுந்தார். இதுதான் கடைசி தடம் இருந்து வரப்ப பாருங்க, லைட்டெல்லாம் போட்டு பூஜை நடந்துட்டு இருக்கு.
எல்லா புகழும் மாட்சியும் உன்னதமான இடத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
திருப்பி மலை கோயிலேருந்து கிளம்பியாச்சு.
மாதா நற்செய்தி கொடுக்கும் இடம் பழைய வேளாங்கண்ணி.
சந்திக்கிறார்.
வழிகாட்டுதல் ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு நிரந்தரம்.
மரியாள் எலிசபெத்தை சந்திக்கிறார்.
நீர் மட்டும்தான் ஆண்டவரே எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி வாழ நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே.
பார்த்தீங்கன்னா இதுதான் மார்னிங் ஸ்டார் சர்ச். மேலே இது திறந்துடுவார். நைட்டு ஒம்பது மணியோட டைம் முடிஞ்சதுனால மெயின் கே கதவை வந்து சாத்திட்டாங்க. நாங்கள் ஆனால் உள்ளே வந்துட்டோம். சைட்டு கதவு வழியே வெளியே போயிடலாம். இயேசு எருசலேம் தேவாலயத்தில் காணிக்கையாகிறார். இயேசு காணாமல் போன இயேசு பாலனை ஆலயத்தில் சந்திக்கிறார்.
இயேசுவாக இரத்த வேர்வை சிந்துகிறார். இயேசு கசை அடிக்கப்படுகிறார்.
போன் அடிக்குது பாரு.
ஒவ்வொரு ஸ்தலமாக பார்த்துட்டு அப்படியே இப்போ போயிட்டுருக்கேன். எல்லாம் பாருங்கள், ரைட் சைடில் இந்த மண்ணில் முட்டி போட்டு வேண்டிட்டு வர்றாங்க. எல்லோரும் அவங்களுக்காக வேண்டிக்கணும். இயேசு முள்முடி சூட்டப்படுகிறார். இயேசு சிலுவையை சுமந்து செல்கிறார். இயேசு சிலுவையில் பலியாகிறார். இயேசு உயிர்த்தெழுகிறார். இயேசு விண்ணகம் செல்கிறார். தூய ஆவி யானர் அப்போஸ்தலர் மீது இறங்கினார். மரியன்னை விண்ணகத்துக்கு செல்லப்படுகிறார். மரியாள் விண்ணில் அரசியாக முடிசூட்டப்படுகிறார். இந்த வேளாங்கண்ணி, பழைய வேளாங்கண்ணி வந்து நாங்கள் போயிட்டு வந்திருப்போம். அந்த பிளாகை வந்து என் பண்ண முடியல. சரி, அதான் ஒரு தனியாக கிளிப் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு நல்லபடியாக வேளாங்கண்ணி போயிட்டு வந்துட்டோம். நான் பழைய வேளாங்கண்ணி போன பிளாக் மட்டும் தனியாக போ போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.